ஸ்ரீலங்காவில T R C S L சொல்லப்படுற இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால ஒரு தீர்மானம் ஒண்ணு முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அது இன்னைக்குல கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முதல்ல இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டாலும் கூட நாளைக்கு நைட் பன்னிரெண்டு மணில இருந்து இந்த தீர்மானம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. அது என்ன தீர்மானம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இலங்கையில கொள்வனவு செய்யப்படுற எந்த ஒரு தொலைபேசியுமே இனிமேல் T R C S L register பண்ணாம இருக்குமா இருந்தா அதற்கான அந்த தொலைத்தொடர்பு வசதிகள் எதுவுமே இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிறது தான் அவங்களோட தீர்மானமா இருக்குது. சோ இன்னைக்கு இந்த T R C S L approval ஏன் இப்படியான ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்தாங்க, அதுக்கான நோக்கம் என்ன, அதுல எப்படி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் என்ன, அதுக்கான தீர்வுகள் என்ன, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. T R C S L சொல்லப்படுற இலங்கையோட அந்த தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு கீழே தான் எல்லா செல்போன்ஸ், அதே மாதிரி செல்போன் நெட்வொர்க்ஸ் எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதன் கட்டுப்பாடுகளை மீறி இல்லீகலான முறையில நிறைய செல்போன்ஸ் வந்து உள்நாட்டுள்ளுக்கு வந்து சேருது. ஸோ அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத நான் இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். முதலாவது, ஏன் இந்த T R C S L register பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தொலைபேசியை கொள்வனவு செய்யக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய வேலை அல்ல, இது வந்து அதை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களோட வேலை. அதாவது கடை முதலாளிமார் என்ன செய்யணும்னு சொன்னா, அதாவது விற்கக்கூடியவங்க T R C S L approval எடுத்துக்கிட்டு தான் அந்த மொபைல் போன்ஸை வந்து விற்பனை செய்யணும். அதுல வந்து I M E I நம்பர்னு சொல்லப்படுற பதினஞ்சு டிஜிட் கொண்ட இந்த நம்பர்ஸ் வந்து அதுல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கணும். இந்த நம்பர்ஸ் உள்ள அந்த மொபைல் போன் அந்த பாக்ஸை அப்படியே என்ன செய்யணும்னா T R C S L கொடுத்து அங்க ரெஜிஸ்டர் பண்ணி தான் அந்த மொபைல் போன்ஸை வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து சப்ளை பண்ணணும். நாளைக்கு நைட் பன்னிரெண்டு மணில இருந்து தான் இந்த தீர்மானம் வந்து நடைமுறைக்கு வருது. அதாவது நாளைக்கு நைட் பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க ஒரு மொபைல் போனை வாங்குவீங்களா இருந்தா, அந்த மொபைல் போனை வாங்கி ஒரு சிம்மை இன்சர்ட் பண்ணுவீங்களா இருந்தா அந்த மொபைல் போனை வந்து நீங்க T R C S L register பண்ண தேவையில்லை. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க எந்த ஒரு மொபைல் போனை வாங்கினாலும் அதை கட்டாயம் T R C S L register பண்ணிருக்கணும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணி எடுக்கிற மொபைல் போன்ஸ் எல்லாத்தையுமே கஸ்டம்ஸ்ல வச்சு, அதாவது இலங்கை சுங்க திணைக்களத்துல வச்சு அந்த மொபைல் போன்ஸை வந்து T R C S L approval வந்து அவங்களே எடுத்துக்கொள்வாங்க. சோ ஒவ்வொரு மொபைல் போனையும் அதோட I M E நம்பரை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்கும் விற்கிறதுக்கான வேலைகளை T R C S L வந்து ஹார்பர்ல வச்சு அதை முன்னெடுப்பாங்க. ஆனா இதை தாண்டி இல்லீகலான முறையில ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து மொபைல் போன்ஸ் வருமா இருந்துச்சுன்னு சொன்னா அதை வந்து T R C S L வந்து பதிவு செய்யாது. அதுக்கு என்ன நடைமுறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மொபைல் போனை எந்த கடையில வாங்குனீங்க, அது எந்த கண்ட்ரில உள்ளது, இது சம்பந்தப்பட்ட அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் டீடைல்ஸோட, அதாவது பில்ஸ், வவுச்சர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க T R C S L. அதை ஃபில் பண்ணி அதோட அட்டாச் பண்ணி கொடுக்குற பட்சத்துல அந்த I M E I நம்பரை வந்து T R C S L register பண்ணிடுவாங்க. சோ அதுக்கு பிறகு அந்த மொபைல் போன்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில உள்ள சிம்மை பயன்படுத்தி அந்த மொபைல் போனை பயன்படுத்தக்கூடிய வ-, வழிமுறைகளை வந்து T R C S L வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த, அஹ், நடைமுறைகள் வந்து இப்பதான் புதிதா அறிமுகப்படுத்தியிருந்தாலும் கூட அது நூறு வீதம் பர்ஃபெக்டா வேலை செய்யறதுக்கான செயற்பாடுகள் எல்லாத்தையுமே T R C S L வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. சரி, நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு மொபைல் போன் வாங்கும் போது அந்த மொபைல் போனுக்கு T R C S L approval இருக்குதா அல்லது அதுக்கு இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்ணலாம்? ஒருவேளை T R C S L approval இல்லாத ஒரு மொபைல் போனை வாங்கிட்டோம். சோ வாங்கினதுக்கு பிறகு அதுக்கு எப்படி அந்த அப்ரூவல் எடுக்கிறது, அதுக்கான நடைமுறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, முதலாவது அந்த கடையில வழங்குற பில்லை வந்து நீங்க கவனமா வச்சுக்கணும். அந்த பில்லுல வந்து கட்டாயம் அந்த கடையோட பிராங்க் இருக்கணும். சேம் அதே மாதிரி அந்த மொபைல் போனுக்கான வாரண்டி கார்டுல அந்த கடையோட பிராங்க் இருக்கா, இது ரெண்டையுமே செக் பண்ணி அந்த மொபைல் போனை நீங்க ஃபர்ஸ்ட் வாங்குங்க. சோ வாங்கினதுக்கு பிறகு அதுல நீங்க வச்சிருக்க அந்த சிம்மை இன்சர்ட் பண்ணும்போது ஒரு மெசேஜ் ஒண்ணு வரும், இந்த மொபைல் போனுக்கு வந்து T R C S L approval இருக்குது அல்லது இல்லைன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒண்ணு வரும். இல்லைன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருமா இருந்துச்சுன்னா நீங்க அந்த கடைக்காரர்கிட்ட கொண்டு போயிட்டு திரும்ப கொடுக்கலாம். கொடுத்து இதுக்கு T R C S L approval இல்ல, சோ இருக்கக்கூடிய ஒரு மொபைல் போனை தாங்கன்னு இன்னொரு மொபைல் வாங்கிக்கலாம். அப்படி அவர் தரமாட்டேன்னு சொல்லுவாரா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னா அந்த பில் அதே மாதிரி அந்த வாரண்டி கார்டுல அவங்களோட க-, கடையோட பிராங்க் இருக்குது தானே, இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு பண்ணி அந்த வியாபார நிலையத்துக்கு எதிராக நீங்க வழக்கும் பதிவு செய்யலாம். உங்களுக்கு தேவைப்படுற அல்லது அதனால நீங்க ஏற்பட்ட நஷ்டம் இந்த தொகைக்கு ஏற்ப நீங்க நஷ்ட ஈடையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்களே டிரெக்டா T R C S எல்க்கு போயிட்டு அங்க ஒரு ஃபார்ம் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி இந்த கடையில இருந்து வாங்கின பில்ஸ் அதே மாதிரி வாரண்டி கார்டு இதை அட்டாச் பண்ணி அங்க கொடுப்பீங்களா இருந்தா மொபைல் வந்து ரெஜிஸ்டர் ஆகி வந்துடும். இது வந்து உங்களோட வேலை இல்ல, இது வந்து அந்த கடைக்காரரோட வேலை. சோ உங்களுக்கு T R C S L போயிட்டு அந்த வேலை செய்யறது கஷ்டமா இருந்துச்சுன்னா டிரெக்டா அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்து அவரே அந்த வேலை செய்ய வைக்கலாம். இல்லைன்னு சொன்னா இன்னொரு மொபைல் போன் வாங்கிக்கலாம். ஸ்ரீலங்காவில இது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மொபைல் போன்ஸுக்கு இந்த நடைமுறை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது இல்ல. நாளைக்கு நைட் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்க வாங்கக்கூடிய அல்லது வாங்கி வச்சிருக்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மொபைல் போன்ஸ் அது லீகலானதா இருந்தாலும் சரி இல்லீகலானதா இருந்தாலும் சரி அதுக்கு T R C S L approval தேவையில்லை. ஏன்னா அது அந்த நடைமுறை வந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து தான் முன்னெடுக்க போறாங்க. ஆனா ஃபாரின்ல இருந்து யாராவது உங்களுக்கு ஒரு மொபைல் போனை கிஃப்ட் பண்ணியிருந்தாவோ அல்லது ஃபாரின்ல இருந்து வர டூரிஸ்ட், அதாவது ஸ்ரீலங்காவுக்கு சுற்றுலா பயணிகள் வரும்போது அவங்களுடைய தொலைபேசிக்கான அவங்க பயன்படுத்துற அந்த தொலைபேசிக்கான நடைமுறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு ஃபாரின்ல இருந்து ஒரு மொபைல் போன் கிஃப்ட் வருமா இருந்துச்சுன்னா அந்த கண்ட்ரில உள்ள பில், அதே மாதிரி வாரண்டி கார்டு, அந்த மொபைல் போனோட மாடல் நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து T R C S L அந்த ஃபார்மை வாங்கி அதுல எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி அதே மாதிரி ஃபில் பண்ணி கொடுக்கும் பட்சத்துல அங்கிருந்து அப்ரூவல் ஆகி அந்த மொபைல் போன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாதாரணமான மக்கள் மொபைல் போன்ஸ் எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, ஆதார் கார்டுன்னு சொல்லப்படுற நேஷனல் ஐடென்டிபிகேஷன் கார்டை வச்சுக்கிட்டு ஒரு சிம் வாங்கி அந்த மொபைல் போன்ல பயன்படுத்தி தான் யூஸ் பண்றாங்க. ஸோ சிம்மை வாங்கி அந்த மொபைல் போனுக்கு இன்சர்ட் பண்ணும்போது T R C S L approval இருக்குதா அப்ரூவல் இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சிடும். சேம் அதே மாதிரி T R C S L approval இல்லைன்னு சொன்னா அதுக்கான நெட்வொர்க் வந்து முறையா கிடைக்காது. இதே ஃபாரின் கண்ட்ரில இருந்து வர இந்த ஃபாரினர்ஸ்க்கு வந்து என்ன நடைமுறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பாஸ்போர்ட்டை வச்சு தான் அந்த சிம்மை வந்து ஸ்ரீலங்காவுக்கு சிம்மை வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குது. அவங்களோட இந்த பாஸ்போர்ட்டுக்கு ஏற்ப தான் விசா கிடைக்கும். அந்த விசா வந்து ஸ்ரீலங்கா உள்ளுக்கு எவ்வளவு காலம் செல்லுபடி ஆகுமோ அதுவும் வந்து டிஆர்சிஎஸ்எல்க்கு வந்து தெரியும். சோ அவங்க வாங்கி அந்த மொபைல் போனுக்கு யூஸ் பண்ற அந்த சிம் எந்த பாஸ்போர்ட் ஐடிக்கு கீழே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்னு டிஆர்சிஎஸ்எல்க்கு ஒரு மெசேஜ் ஒன்று போகும். ஸோ அந்த பாஸ்போர்ட் உள்ள அந்த நபருக்கு ஸ்ரீலங்கா உள்ளுக்கு எவ்வளவு காலம் வந்து விசா செல்லுபடி ஆகும்னு பார்த்து அவ்வளவு காலத்துக்கு மட்டும் அந்த சிம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நடைமுறைகளை தான் பின்பற்றாங்க. சோ ஒருவேளை அந்த ஃபாரினர் வந்து ஸ்ரீலங்கா உள்ளுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சோ எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு மாசம் இருக்கணுமா இருந்தா அவர் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவருக்கான அந்த சிம் வந்து அதாவது அந்த நெட்வொர்க் கனெக்ஷன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நடைமுறையை தான் இந்த T R C S L வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இப்படி ஸ்ரீலங்கா உள்ளுக்கு T R C S L approve உள்ள மொபைல் போன்ஸ் வந்து அதிகமா பயன்பாட்டு உள்ளுக்கு வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு காரணம் இருக்குது. முதலாவது காரணம் டெக்ஸ், ரெண்டாவது காரணம் இல்லீகலான மொபைல் போன்ஸை வந்து மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இந்த டெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீலங்கா உள்ளுக்கு கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணி வரும்போது சுங்க திணைக்களத்தால டெக்ஸ் வந்து அறவிட்டு அந்த மொபைல் போனோட பெறுமதி வந்து அதிகரிச்சு தான் விற்கிறாங்க. சோ கவர்மெண்ட்டுக்கு தேவையான வரி வருமானம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஆனா இல்லீகலான முறையில ஃபாரின்ல இருந்து கொண்டுட்டு வர போனை ஸ்ரீலங்காவில டெக்ஸ் அறவிட்டா எவ்வளோ விலை வச்சு விற்கலுமோ அவ்வளோ தூரம் வந்து விலையை வச்சுதான் அந்த மொபைல் போன்ஸை விற்கிறாங்க. சாதாரணமான மக்கள் வந்து எப்பயுமே ஒரு பொருளை வாங்கும் போது டெக்ஸ் செலுத்தி தான் அந்த பொருளை வாங்குறாங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து முறையா போய் சேருது. ஆனா இப்படி இல்லீகலா கொண்டுட்டு வர மொபைல் போன்ஸ் வந்து அதிக விலை வச்சு அந்த கடைக்காரவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனா கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய டெக்ஸ் வந்து முறையா போய் சேர மாட்டேங்குது. இதனால கவர்மெண்ட் வந்து லொஸ்ட் ஆகுது. சோ அதுக்கான அந்த வரி வருமானம் கிடைக்காதனால சாதாரணமா பொருட்களோட விலையை வந்து கூட்ட வேண்டியதா இருக்குது. இந்த நடைமுறை பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த T R C S L approval வந்து முன்னெடுத்திருக்காங்க. இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இல்லீகலா ஸ்ரீலங்கா உள்ளுக்கு வர இந்த மொபைல் போன்னால இல்லீகலான செயற்பாடுகள் அதிகமா இருக்குது. இன்டர்நெட்ல பணம் பறிக்கும் மோசடிகள், அதே மாதிரி நிறைய இல்லீகலான செயற்பாடுகள் இந்த இல்லீகலா வர போன்னால தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை மேற்கோள் காட்டி தான் இந்த தீர்மானத்தை முன் வச்சிருக்காங்க. சோ இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து, அதாவது இல்லீகலான செயற்பாடுகள் வந்து இலங்கையில நடக்காது. ஏன்னா அவ்வளவு மொபைல் போனோட செயற்பாடுகளும் T R C S L கண்காணிக்கப்படும். சோ இது வந்து ஓரளவு பார்த்தா ஒரு நல்ல விடயம் தான். இருந்தாலும் மக்களோட பிரைவசின்னு சொல்லப்படுற சுய விவரங்கள் எல்லாமே கவர்மெண்டோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறது வந்து ஒரு நாட்டோட ஒரு ஆரோக்கியமான விடயமா கருதப்படாது. சோ இந்த இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சது. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷனை டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்க நினைச்சா மறக்காம அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜானா.